நாக்கு தவறுதல் அப்படின்னா பொய் சொல்கிறது. நாக்கு தாளம் போடுதல் அப்படின்னா வந்து நம்ம ஒன்று சாப்பிடணும்னு சொல்லி நாக்கு தாளம் போடுதல், உணவு கொள்ள விரும்புகை. நாக்கு தெறிக்க பேசுதல்னா பெரியோரை நிந்தித்தல், பெரியோரை நிந்திச்சு பெரியோரை திட்டுறதெல்லாம் நாக்கு தெறிக்க பேசுகிறது. நாக்கு நரம்பற்றவன் அப்படின்னா அளவு கடந்து பேசுகிறது. நாக்கு நீளமாக இருக்கிறதுனா அளவு கடந்து பேசுகிறது தான் நாக்கு நீளம்னு சொல்லுவாங்க. நாக்கு புரளுதல் அப்படின்னா வந்து சொல்லு தவறி பேசுகிறாங்கல்ல, நாக்கு புரளுதல். நாக்கை பிடுங்கி கொள்ளுதல்னா தவறு நடந்ததற்கு மிக்க வருத்தம் காட்டுதல். அப்படியே நாக்கை பிடுங்கிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படியே ஒரு தவறு நடந்துச்சுன்னா அப்படியே வருத்தம் காட்டுறது. தன்னால் ஆன முயற்சியை எடுத்துக்கொள்ளுதல் அப்படிங்கிறாங்க. நாக்கு பிடுங்குறாங்கன்னா தானே நாக்கை பிடுங்கிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப தன்னால் ஆன முயற்சியை எடுத்துக்கிறாங்க. அடுத்து நாடியை தாக்குதல். நாடினா என்னது? உயிர் நாடி. அதை தாக்குற மாதிரி இருக்கக்கூடிய செயல் என்னது? ரத்தல், பிச்சை எடுத்து வாழ்கிறது. நாடோடி அப்படிங்கிறது வந்து ச என்ன சொல்கிறது, நான் என்ன ஊர் சுற்றி திரிபவனை நாடோடின்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு சாதாரண வழக்கத்துலேயும் அதை நாடோடின்னு சொல்லுவாங்கள்ல, சாதாரணமான வழக்கில் உள்ளது. அடுத்து வந்து நாட் செய்தல்னா ஒரு நாளில் நல்லது செய்ய போகிறோம், அப்போ நல் வேலையை காரியத்தை தொடங்குறது தான் நாட் செய்தல். நாட்டுப்புறத்தான் அப்படிங்கிறது பட்டிக்காட்டனை தான் நாட்டுப்புறத்தான் சொல்கிறாங்க. நாத்தழுவும் பதனா நாத்தழும் பேறுதல் அப்படின்னா பல முறை சொல்லுதலால் நாவுக்கு வந்து பழக்கம் உண்டாதல் தான் நாத்தழும் பேறுதல். நாவடைத்து போதல், நாக்கு வந்து அடைச்சி போகுதுன்னா பேச முடியாமற் போதல். நாளடைவில் அப்படின்னா நாலு செல்ல செல்ல. நாலா வட்டத்தில் அப்படிங்கிறப்ப நாள் நாலா வட்டத்திலைனாலும் நாளடைவில். நாளுக்கு நாள்னா ஒவ்வொரு நாளும். நாள் ஓட்டுதல் அப்படியே காலம் தாழ்த்துறது, நாள் ஓட்டிக்கிட்டே போகிறது, காலம் தாழ்த்துறது, தாமதம் செய்தது. நாள் தள்ளுதல்னாலும் காலம் தாழ்த்துறது தான். நானா விதமாய் போதல் அப்படின்னா என்ன சொல்கிறது, பல வகையாய் சிதறுண்டு போதல், அப்படியே குட்டி குட்டியாக சிதறு போ நான் தான் சி நான் தான் வந்து நானா விதமாய்னா நான் தான் சிதறி பல வகையாக து சிதறுண்டு போதல்னா துண்டு துண்டாக போடுறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து நிகண்டு பேசுதல். நிகண்டுனா என்னது? அகராதி. அகராதினா டிக்ஷனரி. டிக்ஷனரி டிக்ஷனரியில் உள்ள எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒருத்தவன் பேசுவான்ல, அதுதான் நிகண்டு பேசுதல். அப்போ எல்லாம் தெரிந்தாற்போல் பேசுதல். நித்திரை தெளிதல் அப்படின்னா வந்து உறக்கத்தினின்று நீங்குதல், நித்திரையிலேருந்து தெளி தெளிஞ்சு வர்றான், அப்போ உறக்கத்துலேருந்து நீங்கிறது. நிமிர்த்தி விடுதல்னா நன்றாய் புடைத்தல் அப்படிங்கிறாங்க. நிமிர்த்தி விடுறாங்கன்னா நல்லா புடைச்சி விடுறாங்க, புடைத்தல். நிலை ஆறுதல், நிலை வந்து ஆறுதலாக இருக்குது அப்படின்னா ஆறுதல்னாவே நமக்கு அமைதி உறுதல். அப்போ நிலை ஆறுதல்னா அமைதி உறுதல். நிலை குத்துதல் அப்படின்னா நிலை குத்து மாதிரி அப்படியே என்ன சொல்கிறது, ஸ்டே ஸ்டேபிளாக இருக்கிறது தான், நிலையாக இருக்கிறது. அப்போ இறக்கும் தருவாயில் விழி முதலியவற்றை அசைவின்றி இருக்கிறது தான் நிலை குத்துதல். நிலை நாட்டுதல்னா அப்படியே நிலைநாட்டுறது, நிறுத்துறது. தாபிப்போம், தாபித்தல்னா நிலைநாட்டுதல். ரு ருசு ருசுப்படுதல்னாலும் உறுதிப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ருசுப்படுத்துதல்னா உறுதிப்படுத்துதல். நின்றார் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. டக் டக்குன்னு நின்றார் போல் இருக்குன்னு பார்ப்போம்ல, டக்குன்னு நின்றார் போல்னா.